தென்னிந்திய உணவுகளில் ஆரோக்கியமான காலை உணவு என்று சொன்னவுடன் அனைவரின் நினைவுக்கும் வருவது இட்லிதான். ஆவியில் வேக வைக்கப்படுவதால் இதில் எண்ணெய் கிடையாது. மேலும் மாவு புளிக்கும்போது உருவாகும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள், அதாவது புரோபயோட்டிக்ஸ், நமது செரிமானத்திற்கு மிகவும் உதவுகின்றன. வெறும் அரிசி உளுந்து மட்டுமல்லாமல் பல சத்தான பொருட்களை சேர்த்து இட்லியை நாம் இன்னும் ஆரோக்கியமாக மாற்றலாம். அப்படிப்பட்ட 10 வகையான ஆரோக்கியமான இட்லிகள் மற்றும் அவற்றின் நன்மைகள் பற்றி இப்போது பார்ப்போம். சாதாரண இட்லி, அதாவது அரிசி உளுந்து, செரிமானத்திற்கு எளிதானது. புளித்த மாவினால் கிடைக்கும் புரோபயாட்டிக்ஸின் நன்மை. ரவை இட்லி உடனடி ஆற்றல் தரும், மாவு புளிக்க வைக்க தேவையில்லை. ஓட்ஸ் இட்லி அதிக கரையும் நார்ச்சத்து கொண்டது, இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கேழ்வரகு இட்லி அதிக கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து நிறைந்தது, மேலும் எலும்புகளுக்கு வலிமை தரும். கம்பு இட்லி இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகம் கொண்டது, உடல் சூட்டை குறைக்கும். காய்கறி இட்லி கேரட், பீன்ஸ் சேர்ப்பதால் கூடுதல் வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகள் கிடைக்கும். காஞ்சிபுரம் இட்லி இதில் சேர்க்கப்படும் மிளகு, சீரகம் செரிமானத்திற்கு உதவுவதோடு கூடுதல் புரதச்சத்தையும், அதாவது பருப்பு தரும். தினை இட்லி, அதாவது சிறுதானிய இட்லி, குறைந்த கிளைசீமிக் இண்டெக்ஸ் கொண்டது, சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. பச்சை பயிர் இட்லி, அதாவது பாசிப்பயிர் இட்லி, அரிசி இல்லாமல் அதிக புரதச்சத்து நிறைந்தது, எடை குறைப்பிற்கு உதவும். கொள்ளி இட்லி உடல் எடையை குறைக்க உதவும், அதிக நார்ச்சத்து மற்றும் புரதம் கொண்டது. பல்வேறு தானியங்களையும் காய்கறிகளையும் பயன்படுத்தி இட்லி தயாரிக்கும்போது சுவையும் கூடுகிறது, ஆரோக்கியமும் மேம்படுகிறது. எண்ணெய் இல்லாத ஆவியில் வேக வைக்கப்பட்ட இந்த சத்தான இட்லி வகைகளை உங்கள் காலை உணவாக முயற்சித்து பாருங்க.